Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கல்யாண வரம் அருளும் பெருமாளின் திருத்தலங்களில் ஒன்றான ஔசதகிரி பெருமாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஔஷதகிரி என்னும் குன்றின் மீது கோயில் கொண்டிருக்கும் பெருமாளுக்கு புடவை சாத்தி வழிபடுகிறார்கள் பக்தர்கள். பொதுவாக பெருமாளின் திருமார்பில் திருமகளும் தாயாரும் இருப்பதை நாம் பல தலங்களில் தரிசித்திருப்போம். ஆனால் ஔசதகிரி கோவிலில் அருளும் ஸ்ரீ நித்ய கல்யாண பிரசன்ன வெங்கடேச பெருமாளே திருமகளாக தரிசனம் தருவதாக ஐதீகம். இதன் காரணமாக இங்கே பெருமாளுக்கு 6 கஜ புடவை வஸ்திரமாக பக்தர்களால் சாத்தப்படுகிறது. கல்யாண வரம் வேண்டி வருபவர்கள் பெருமாளுக்கு புடவை சாத்துவதாக வேண்டிக் கொள்கிறார்கள். உயர்ந்த மலையின் மீது இயற்கை எழில் நிறைந்த சூழலில் கோவில் கொண்டிருக்கும் பெருமாளை தரிசிக்க 508 படிகள் ஏறி செல்ல வேண்டும். இந்த கோவில் தாம்பரத்திலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கருவறையில் ஸ்ரீ நித்ய கல்யாண பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சங்கு சக்கரம் ஏந்தியும் அபயவரத ஹஸ்தம் காட்டியபடியும் நின்ற திருக்கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். சித்தர்களும் அகத்திய மகரிஷியும் வழிபட்ட பெருமாளே இங்கு எல்லாமுமாக இருப்பதாக ஐதீகம். ஆகவே பெருமாளையும் கருடாழ்வாரை தவிர வேறு தெய்வங்களோ சன்னதிகளோ இங்கு இல்லை. பெருமாளே திருமகளின் அம்சமாகவும் அருளும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் வறுமை, கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வ கடாட்சம் சித்திக்கும். இது போல சிறப்பு வாய்ந்த ஆலயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.